நடிகர் பாண்டியன் பாரதிராஜா இயக்கத்தில் வெளிவந்த மண்வாசனை திரைப்படத்தில் அறிமுகமானார். 80களில் பாப்புலரான குணச்சித்திர நடிகராக இருந்தவர் பாண்டியன். சில படங்களை ப்ரொடியூஸ் பண்ணவர் பெரும் நஷ்டம் ஏற்பட்டு தனது சொத்துக்களை விற்றார். அவருடைய மகன் ரகு தன் தந்தை பற்றி அளித்த பேட்டியின் தொகுப்பை பார்க்கலாம். அப்பா என்னை விட்டுட்டு போன பிறகு எனக்கு அவர் மேல நிறைய கோபம். ஏனென்றால் எனக்கு பண கஷ்டம் தெரியாமல் வளர்த்து விட்டார். நான் எதை கேட்டாலும் உடனே வாங்கி தந்துடுவார். அவர் இறந்ததுக்கு அப்புறம்தான் நான் சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும் என்றெல்லாம் எனக்கு தோணுகிறது. அப்பா இறந்த பிறகு பொருளாதார ரீதியாக நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டோம். அவருடைய இறுதி சடங்கு மதுரையில் வைக்கப்பட்டதால் ராதாரவி, சரத்குமார், ராமராஜன் அங்கிள் மட்டும்தான் வந்தார்கள். திரைப்பிரபலங்கள் யாரும் அவ்வளவாக கலந்து கொள்ளவில்லை. அவருக்கு லிவர் ஃபெயிலியர் ஆனதும் 3 முறை அவரை நாங்கள் காப்பாற்றினோம். அவர் இறந்து விடுவார்னு எங்களுக்கு தெரியும். அவர் கடைசியாக என்னிடம் பேசிய வார்த்தை, நல்லா படி, நல்ல வேலை பாரு, வீட்டில் இருக்கிற அம்மாவை பாட்டியை நல்லா பார்த்துக்கோ, உன் கூட நான் கடைசி வர வரமாட்டேன், உன் படிப்பு தான் வரும், இனி கவனமா இரு, என்ன மாதிரி நீயும் குடிக்காத அப்படின்னு சொன்னார். உன்னால் எவ்வளோ உயரத்துக்கு போக முடியுமோ அந்த அளவிற்கு வாழ்க்கையில் உயரத்துக்கு முயற்சி செய், நான் கடவுளாக இருந்து உன்னை பார்த்துக்கிட்டு இருப்பேன் என்று கூறினார்.